ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுவையான மணமான மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மொறு மொறுன்னு கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் எப்படி செய்கிறது நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி ஆற்று மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கோம். இது கொஞ்சம் கழுவுறதுக்கு தான் ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஆனால் இதில் வந்து வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது செய்ய செய்ய உடனே காலி ஆகிடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கழுவுறதுக்கு மட்டும் டைம் எடுத்துக்கும். அது நம்ம சிரமம் பார்க்காம இந்த மாதிரி எடுத்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் நம்மளுக்கு பிடிச்சிருங்க. ஆற்று மீன் நம்மளுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக அன்னைக்கே பிடிச்சி அன்னைக்கே நம்ம செஞ்சிடுறது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இது நம்ம மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வறுவலுக்கு ஒரு 2 உருண்டை அளவுக்கு பூண்டு எடுத்து தோல் நீக்கி வச்சுருக்கோம். கொஞ்சமாக இஞ்சி எடுத்திருக்கோம். ஒரு சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்திருக்கோம். நீங்கள் லெமன் இருந்ததுன்னா லெமன் கூட ஒரு அரை லெமன் புளிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் எல்லார் வீட்லேயும் எப்பொழுதும் இருக்காதுல்ல, நம்ம தக்காளியை வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன் பவுடர் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதை நல்லா அரைச்சாச்சு. இதிலே உப்பு உரப்பு எல்லாமே சரியாக இருக்கான்னு ஒரு முறை பார்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா மீனில் தடவுனதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். எல்லாமே டேஸ்ட் நல்லா இருக்குது. இதை அப்படியே மீனில் சேர்த்துடலாம். இது அப்படியே எல்லா மீன்லேயும் படுற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது அப்படியே ஒரு 1/2 an hour ஊறட்டும். அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு எடுத்து பொரித்து எடுத்துக்கலாம். 1/2 an hour ஆயிடுச்சு. மீனில் நல்லா மசாலா சொதறி இருக்குது பாருங்கள். இதை அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மீன் எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ திருப்பி விட்டாச்சு. பின்னாடி சைடு வேகட்டும். இப்போ meen நல்லா வெந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ meen எல்லாமே எடுத்துட்டோம் நம்ம. இங்கே பாருங்கள், ஒரு மசாலா கூட உதிராமல் எண்ணெய் அப்படியே தெளிவாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சோன்னா கடைசி வரைக்கும் meen செய்கிற வரைக்குமே நமக்கு காரல் ஏறாமல் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சுவையான மணமான meen varuval ready ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.